நாம் நம்முடைய முன்னோர்கள், பாட்டனார்கள், குல மூத்தோர்கள் எந்த தர்மத்தை செய்து வந்தார்களோ அந்த தர்மத்தை நாம் அனுஷ்டிப்போமானால், அதாவது அந்த ஸ்வதர்மத்தை கடைபிடித்தோமானால் எல்லா விதமான நன்மையும் பெற்று குறைவற்ற வாழ்வு வாழலாம். அடுத்ததாக நாம் யார் யாரிடம் விவாதம் செய்யக்கூடாது என்று மனு நீதி கூறுகிறது. அதை பார்ப்போமா? ரித்விக், புரோஹிதர், ஆச்சாரியர், தாய்மாமன், அதிதிகள், வேலையாட்கள், சிறுவர்கள், முதியோர்கள், நோயாளிகள், வைத்தியர்கள், பங்காளிகள், சம்பந்திகள், பந்துக்கள், தாய் தந்தையர், உடன் பிறந்தோர், மருமகன்கள், பிள்ளைகள், மனைவி, மகள், அடிமை வர்க்கத்தார் இவர்களுடன் நாம் விவாதம் செய்யலாகாது. இவ்வாறு இவர்களுடன் சண்டையிட்டாமல் வாழ்பவன் சகல பாபங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறான். வாழ்நாளுக்கு பிறகு சிறந்த உலகங்களை அடைகிறான் என்று மனுசாஸ்திரம் கூறுகிறது. மேலும் ஆச்சாரியனுடன் விவாதம் புரியாமல் இருக்கும் ஒரு மனிதன் பிரம்மலோகத்தை அடைகிறான். தந்தையுடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் பிராஜாபத்திய லோகத்தை அடைகிறான். அதிதியுடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் இந்திரலோகம் அடைகிறான். ரித்விக்களுடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் தேவலோகம் அடைகிறான். உடன் பிறந்தாருடன் மற்றும் மருமகன்களுடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் அப்சரலோகத்தை அடைகிறான். பந்துக்களுடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் விஸ்வே தேவர்களின் லோகத்தை அடைகிறான். சம்பந்தி வர்க்கத்தாருடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் வருணலோகத்தை அடைகிறான். தாய்மாமனுடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் பூலோகத்தை அடைகிறான். சிறுவர்கள், வயோதிகர்கள், ஏழைகள், வியாதியஸ்தர்கள் இவர்களுடன் விவாதம் புரியாமல் இருந்தால் விண்ணுலகை அடைகிறான். தமையன் தந்தைக்கு நிகரானவன். எனவே தமையனுடன் விவாதம் புரியாமல் இருப்பவன் பிரஜாபதி லோகத்தை அடைகிறான். இனி மனைவியும் மகனும் தன்னுடைய சொந்த சரீரமே போன்றவர்கள் ஆவார்கள். அவர்களுடன் விவாதம் செய்வது என்பது தன்னுடன் தானே சண்டையிட்டுக் கொள்வது போன்றது. ஏவலாட்கள் தம் நிழல் போன்றவர்கள். மகளோ அன்பாக பேண வேண்டியவள். இவர்கள் எப்பொழுதாவது தூஷித்தாலும் அதை பொறுத்து கொண்டு அவர்களுடன் விவாதம் செய்யலாகாது என்று நம்முடைய சுற்ற பந்துக்களுடன், சுற்றாத்தார்களுடன் கூட இருப்பவர்களுடன் ஒருபொழுதும் நாம் விவாதம் செய்யாது அவர்களுக்கு நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும் என்பதை மனு தர்ம சாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அது நாம் கடைபிடிக்க வேண்டிய தர்மத்தை கூறுகிறது. பொதுவாக நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்த தர்மத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதற்கு ஸ்வதர்மம் என்று பெயர். பகவத்கீதையிலும் பகவான் ஸ்வதர்ம பரமோ தர்மஹா என்று கூறியிருக்கிறார். நாம் நம்முடைய தர்மங்கள் ஸ்வதர்மத்தை அனுபவித்து ஆச்சரித்து வர வேண்டும். நன்மையே பல ஆனாலும் ஸ்வதர்மந்தான் ஒருத்தருக்கு உயர்வானது. மற்ற தர்மங்களைக் காட்டிலும் மற்ற தர்மங்கள் மேலானாலும் ஸ்வதர்மமே சிறந்தது என்று பகவத்கீதை கண்ணபிரானும் கூறுகிறார். இந்த மேற்கூறிய விவாதங்கள் யாராலும் யாருக்கும் செய்யக்கூடாது என்ற ஒரு ஸ்லோகங்கள் மனுநீதி சாஸ்திரத்திலே கூறப்படுகின்றது. அதை மட்டும் மேல்போக்காக நான் படிக்கிறேன், அதையும் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனாஸ்ய பிதரோ யாதா ஏன யாதா பிதாமகாः தேன யாயாஸ்தாம் மார்க்கம் தேன கச்சன் நரிஷ்யதே. ரித்விக் புரோஹிதாச்சார்யைः மாதுலாதி சம்சரைः பாலவிருத்தாதைர்வைத்யாஜ்ஞாதி சம்பந்தி பாந்தவைः மாதா பித்ருभ्यां जामीभिः भ्रात्रा पुत्रेण भार्यया दुहित्रा दासवर्गेण विवादं न समाचरेत्. एतैर्विवादिनां संयज्ञा सर्वपापैः प्रमुच्यते. ये वेचितैः जयति सर्वान् लोकान् इमान् गृही. आचार्यो ब्रह्मलोके सः प्रजा यत्यते पिता प्रभुः. अतिथे त्वयिन्द्रलोकेषु देवलोकस्य चरित्रिचः. यामयो अप्सरसश्लोके वैश्वदेवस्य बान्धवाः सम्भद्दिनोऽप्यपां लोके पृथिव्यां मातृमातुलौ. आगाशो शास्त्रविज्ञेयः बालवृद्ध कृशातुराः भ्राता ज्येष्ठः समपुत्रा भार्या पुत्रः स्वकादतुः. छायास्त्रो दासवर्गस्य दुहिताक्रमणां परं तस्मादेतेर्क्षिप्तः சகோதாசஞ்சரஸ்தோ. இவ்வாறு நாம் பிறருடன் விவாதம் செய்யாமல் நல்லவற்றை மாத்திரம் எடுத்துக்கொண்டு அவர்களையும் சந்தோஷப்படுத்தினால் நல்ல கதியை அடையலாம் என்று மனு கூறுகிறார். இதை அனுசரித்து நாமும் நம் வாழ்க்கையில் பின்பற்றி நல்லதையே செய்வோமாக. நாராயண நாராயண.